<laughs> நம்ம கவலையை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே. இந்த நெட்டம்மா மட்டும் சொன்னா இப்படி பேசிட்டு போறாரு, நம்ம என்ன செய்ய? எப்ப இன்னும் 2 வாரம் வேற இருக்குன்னு சொல்லுதாளுவளே, நம்ம என்ன செய்ய? 2 வாரம் நம்ம எப்படி தான் பொறுக்க? இப்ப ஏன் நாக்கெல்லாம் செத்து போய் கிடக்க. நெட்டவள்ளி, நீ எதுக்கு அழுகுற? முதல்ல அழுவாத, மனுஷ தேத்திக்க. இதுக்கெல்லாம் நம்ம ஒரு வழி கட்டுவோம். நமக்கு தான் மண்டையில கிரைன் இருக்குல்ல, கிரைன் அதை வச்சு யோசிப்போம். இப்படியெல்லாம் விடக்கூடாது இவளுகளை. நம்ம இன்னைக்கு கறி சாப்பிடாம வேற வேலை இல்லை பாத்துக்க. நெட்டவள்ளி யோசி யோசி, மண்டையை போட்டு கசக்கு யோசி. கறி குழம்பு திங்கணும்னா யோசிச்சுதான் ஆகணும். என்ன செய்யலாம்? என்ன செஞ்சா கறி குழம்பு தருவாளுவ? உடம்பு சரியில்லைன்னு சொல்லி பார்ப்போமா? வேணாப்பா, கஞ்சியை கொண்டு வந்து தந்துருவாளுக, சாம்பார் சோறு கூட கிடைக்காது, வேணாம். ரொம்ப ஆசையா இருக்கு, சாப்பிடாம இருக்க முடியலன்னு கேட்டு பார்ப்போமா? ஏ எப்பா அப்படிதான் தரமாட்டேங்கிற அளவுல, அவ சொன்னாலும் திட்டுவாளுவலே. வேண்டாப்பா வேண்டாம். நல்ல யோசனை. ஏ எப்ப இதை செஞ்சா கண்டிப்பா தருவாளுவ, நம்ம கேட்கறது பூரா தருவாளுவ. ஏ ஏ ஏ இந்த வாசனை ரொம்ப நல்லா இருக்கு. ஏ எப்ப இந்த சந்தைக்கு போய் 2 டோப்பா முடி வாங்கிட்டு அதெல்லாம் எங்க கிடக்குன்னு தெரியலையே, போய் தேடி பொறுக்கி எடுப்போம். இன்னைக்கு கறி சாப்பிடாம ஒரு வேலை இல்லை பாத்துக்க. இன்னைக்கு கறி சாப்பிட்டுட்டுதே மறு வேலை. நெட்டவள்ளி இன்னைக்கு யாருன்னு காமிக்கிறேன் உங்க எல்லாருக்கும். எப்போ 10 ரூபாய்க்கு வாங்கி வச்சு டோப்பா முடி நல்லா தான் வேலை செய்யுது. இன்னைக்கு இவங்கள விடக்கூடாது. இன்னைக்கு கறி குழம்பு சாப்பிடாம நான் ஒரு வழிக்கு விட மாட்டேன் பாத்துக்கங்க. ஆமா, இந்த நெட்டமாமா எங்க போனாரு? சும்மா எப்பயாவது நெட்டவள்ளி நெட்டவள்ளின்னு தேடிக்கிட்டே சுத்து. இந்த ஆள் இன்னைக்குன்னு பார்த்தா அளவே காணாம எம்பிட்டு நேரம் வேஷம் போட்டுக்கிட்டு உட்கார்றது. இந்த டோப்பா முடி வேற மண்டையை போட்டு அரி அரி நரிக்குதே. பேசாம நம்மளே கூப்பிட்டுருவோமா? ஆமா, இவங்க எப்பங்க வரப்போறாங்க, நம்ம கூப்பிடுவோம். என்ன சொல்லி கூப்பிடுறது? என்னமா சொல்லி கூப்பிடுவோம். ஏய் எலே நெட்ட பையிலே வாடா வெளியா. ஏய் ஏ எப்ப இந்த நெட்டமாமா காது கேக்குதா கேட்கலான்னு தெரியல, எப்படி சத்தம் போறான், ஆளையே காணமே. ஏய் ஏய் ஏ நெட்ட பையிலே ஓடியாடா ஓடியா. ஏய் எப்ப இதுக்கு மேல அவனுக்கு காது கேட்கலன்னா காதுல ஈயத்ததையும் காய்ச்சி ஊத்தணும். என்னம்மா கிடந்து உறங்குதான். சை.
யா கிறுக்கு முடிச்ச நெட்டவள்ளி என்ன கத்து கத்துற மனுஷனு காதுல ஓட்டையே விழுந்துரும் போலயே. ஏன் மெண்டல் பிடிச்சவளே எதுக்கிட்டு இப்படி கத்துற? ஏன்டி வீட்டுல அடுப்பு இருக்குல்ல, அடுப்புலயே சோறாக்க மாட்டேன். நீ என்னட்டி நடு வீட்டுல தீய பத்த வச்சு இப்படி உட்கார்ந்து இருக்க? மூஞ்சி மோர கட்டையும் பாரு. எங்கிருந்தோ கடந்த ரெண்டு முடியை தூக்கி மாட்டிக்கிட்டு மூஞ்சில பொட்டை பாரு, போட்ட மூஞ்சியே தெரிய மாட்டேங்குது, பொட்டை வச்சு மறைச்சிருக்கு. இது என்னடி வேஷம்? நடு வீட்டுக்குள்ள குங்குமத்தை இப்படி கொட்டி வச்சிருக்க, என்ன அப்படி செய்யறப்ப?
ஏலே என்னல என்னைய மிரட்டுற? நான் உன் பொண்டாட்டி நெட்டவள்ளி இல்லைல்ல, நெட்டவள்ளி இல்லை, நான் போன மாதம் செத்து போன சாந்தியில. என்னம்மா அது அதிகமாக பேசின, கையில் பத்தியா ஈட்டி ஒரே சொருகு. உன்னையும் என் கூட சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போயிரும் பார்த்துக்க. அப்புறம் நீ என்னைய மாதிரி பேயாத அலையணும்.
ஏன் எப்ப என்ன நடக்கு எனக்கு ஒண்ணுமே புரியலையே. ஏன் நெட்டவள்ளி என்ன அப்படி சொல்ற? எதுக்கு இப்படி இப்படி பண்ற? எனக்கு பயமா கிடக்கட்டி நெட்டவள்ளி.
ஏ இப்பதானே சொன்னேன், நான் நெட்டவள்ளியும் இல்லை குட்டவள்ளியும் இல்லை, போன வாரம் செத்த சாந்தின்னு இப்பதான் நம்மள சொன்னேன். மறுபடியும் மறுபடியும் நெட்டவள்ளி நெட்டவள்ளிங்கிற.
ஐயப்ப இது என்ன கொடுமையா இருக்கு. ஏன் எப்ப இது என்ன செய்ய? இப்ப நான் என்ன செய்ய? ஒத்தாள கிடந்துக்கிட்டு பயமா இருக்கே. பேசாம இப்படியே விட்டுட்டு ஆடிடுவோமா? ஐயப்பா அப்ப நெட்டவள்ளி பாவம் என்ன செய்ய? போய் இந்த புசுப்பாக்கா இழிச்ச கடையில சொல்லி கூட்டிட்டு வருவோம்.
ஏய்
ஏன் ஆத்தே ஓடிடுவோம்.
யா எப்ப நெட்டமாமா உண்மையிலே நம்பிட்டாவளே. எப்ப நல்லா தான் போட்டிருக்கும் போல வேஷம். வரட்டும் வரட்டும், அவளுகளும் வரட்டும்.
ஓடுகிற தண்ணியிலே உரசி விட்டேன் சந்தனத்தை, சேர்ந்துச்சோ சேரலையோ செவத்த மச்சான் கைகளிலே. ஓலவின்னு நான் எழுதி ஓட விட்டேன் தண்ணியிலே, சேர்ந்துச்சோ சேரலையோ செவத்த மச்சான் கைகளிலே. யா இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு இந்த வீட்டை மாத்திரம் தூத்து போட்டோம்னா நீ அவ்வளோ வந்தானுங்கன்னா அவ்வளோ கூட உட்காந்து பேசலாம் போய் எங்கனையாவது உட்காந்து என்ன செய்யறாளுன்னு தெரியல அவளுக. டீ குசுப்பா என்ன செய்யற? இழிச்சக்கா வா இழிச்சக்கா, இந்த வீட்டை தூத்து போட்டுக்கிட்டு இருக்கேன் இழிச்சக்கா. வீட்டில் எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு வரதுக்கு இந்த வீட்டை மட்டும் தூத்து போட்டோம்னா அந்த வேலையும் முடிஞ்சிரும்ல, அதையும் தூத்துக்கிட்டு இருக்கேன். அப்படி ஆட்டி குசுப்பா. சரி இழிச்சக்கா, என்ன காலையில இந்த பக்கம் வந்திருக்கேன், என்ன விஷயம்? பேசிக்கிட்டு இருக்க கூப்பிட வந்தியா? ஆமாட்டி, அதுவும் சொல்லிட்டு போலான்னு வந்து அப்புறம் வந்து தக்காளி பழம் இருந்தா குடும்பட்டியே. நேற்று சந்தைக்கு போனேன், வாங்க மறந்துட்டேன் பார்த்துக்க. குழம்பு வைக்கலான்னு பார்த்தா தக்காளி இல்லை மட்டி, ரெண்டு தக்காளி தான் நாளைக்கு வாங்கி தரேன். அதுக்கு என்ன இழிச்சக்கா நீ வாங்கி தரலன்னு என்ன இருக்குன்னு என்கிட்ட நிறைய இருக்கு, அதுக்கு நான் தாரேன்னு. நம்ம பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு போயாச்சா? ஆ போயாச்சுடி. உன் பிள்ளை எங்க போயிட்டாளுல? ஆ போயாச்சு அக்கா, எல்லாம் போயாச்சு. இப்போத்தே நீ வீணை கொண்டு பால்வாடியில விட்டுட்டு வாரேன். சேரிட்டி குசுப்பா போய் தக்காளி பழத்தை எடுத்துட்டு வா, நான் வீட்டுக்கு போறேன். போய் சீக்கிரமா நானும் வேலையை முடிச்சுட்டு போய் அங்கே மரத்தடியில் உட்காந்து பேசுவோம், ரொம்ப நாள் ஆயிடுச்சு உட்காந்து. ஆ சரி இழிச்சக்கா.
புசுப்பாக்கா புசுப்பாக்கா புசுப்பாக்கா.
நெட்டவள்ளி வீட்டுக்காரா? சொல்லுங்க நெட்டவள்ளி வீட்டுக்காரா, யார் வீட்டுக்கும் போக மாட்டீங்களா? இன்னைக்கு என்ன அதிசயமா எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க? வாங்க வாங்க வந்து உட்காருங்க, காபி போட்டு தரவா? என்ன விஷயம்? ஆமா நெட்டவள்ளி எங்க ஊருக்கு எதுவும் போயிட்டாளா? யார் வீட்டுக்கும் போகவே மாட்டீங்களே, இன்னைக்கு இங்க வந்திருக்கீங்களே. அதான டி குசுப்பா, நெட்டவள்ளி புருஷன் யார் வீட்டுக்கும் போக மாட்டாரு, இன்னைக்கு என்ன இங்க வந்திருக்காரு?
ஏக்கா ஏன் பொண்டாட்டிக்கு பேய் பிடிச்சிருக்கக்கா, நடு வீட்டுக்குள்ள முடிய விரிச்சு போட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்காக்கா. கொஞ்சம் வாங்கக்கா, எனக்கு பயமா கிடக்கு, வாங்கக்கா.
ஏன் இப்ப என்ன சொல்றீங்க நெட்டவள்ளி வீட்டுக்காரர்? நெட்டவள்ளிக்கு பேய் பிடிச்சிருக்கா, என்ன சொல்றீங்க நீங்க? அதானே பேய் எப்படி பிடிக்கும், எங்க போய் பிடிச்சிட்டு வந்த பேய?
ஐயோ தெரியலக்கா, எனக்கு வீட்டுக்குள்ள இருக்கவே பயமா கிடக்கு. நான் பாட்டுக்கு தூங்கிட்டு இருந்தேன் பாத்துக்கோங்க. ஒரே சத்தம் ஓடி போய் பார்த்தா குங்குமத்தை பூரா நடு வீட்டுக்குள்ள கொட்டி வச்சு என்னமோ செஞ்சுக்கிட்டு இருக்காக்கா. எனக்கு பயமா கிடக்கு, வாங்கக்கா கொஞ்சம் ப்ளீஸுக்கா.
ஐயோ என்ன நெட்டவள்ளி வீட்டுக்காரர் இப்படி சொல்றீங்க? காலையில தானே பார்த்து நல்லா இருந்தாலே சாம்பார் சோறு சாப்பிடலாம் வீட்டுக்கு கூப்பிட்டேன்னு நல்லா தானே இருந்தா.
ஐயோ திடீர்னு இப்படி ஆயிட்டா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் கூட பார்த்தேனே நல்லா தானே இருந்தா. கொஞ்சம் வாங்கக்கா வாங்கக்கா, யாரும் இல்லக்கா, வாக்கா.
சரி நெட்டவள்ளி வீட்டுக்காரர், நாங்க வாரோம்.
வாங்க, நான் முன்னாடி போறேன், வாங்கக்கா.
யாட்டி குசுப்பா, இது என்ன மட்டும் கொடுமையா இருக்கு? தெரியல இழுத்தக்கா, வா இழுத்தக்கா போய் பாப்போம். போற வழியில அவளுகளையும் கூட்டிட்டு போவோம் வாக்கா. வாட்டி வாட்டி.
யா எப்ப இந்த நெட்ட மாமா எங்க போய் தொலைஞ்சாருன்னு தெரியலையே. போய் எம்பிட்டு நேரம் ஆகுது. ஓடி போய் வரசா கூட்டிட்டு வாயான்னா என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே. அங்க போய் வாயை பொழந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். இந்த மனுஷன் போய் எம்பிட்டு நேரம் ஆகுது. போனோடனே ஆளை கூட்டிட்டு வரக்கூடாது. சி எம்பிட்டு நேரம் இப்படியே உட்காந்துருக்காது. தலை வேற ஒரே அரியா அரிக்கி, இந்த நெருப்பு வேற அனல் அடிக்க. சீக்கிரம் வாமியா, யோ சீக்கிரம் வா. அங்க போய் நல்லா வாயை பொழந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். ஏ வச்சித வச்சித பொங்கல் விளையாட வர்றா காஞ்சனா, ஏ காஞ்சனா, யா கும்மியடி போட்டு கும்மியடி கோடி கொலவையும் போட்டு கும்மியடி ஏ கும்மியடி ஏ கும்மியடி. யோ நெட்டமாமா சீக்கிரம் ஆளை கூட்டிட்டு வா, எனக்கு போர் அடிக்குதுல, நான் என்ன செய்யணும்னே எனக்கே தெரிய மாட்டேங்குது பாரு. பேய் வேஷம் போட்டுக்கிட்டு கல்யாண பாட்டில் பாடிக்கிட்டு உட்காந்துருக்கேன், சீக்கிரம் ஓடியாங்கடா. ஏ எப்போ வாரமாக இருக்கு வாரமாக இருக்கு, ஆக்டிங்கை தொடங்குவோம். ஏய் ஏய் காளி மந்திரக்காளி சிக்கன் கோழி.
யா எப்ப சிக்கன் கோழியா? ஏன் இழுச்சக்க இது என்ன கொடுமையா கிடக்கு? அதான மட்டும் எனக்கு தெரியல. ஏட்டி குசுப்பா இந்த ஊர்ல நம்ம இப்படி எல்லாம் பார்த்ததே இல்லையா மட்டி.
ஏக்கா பாத்தீங்களாக்கா என் பொண்டாட்டி எப்படியாவது என் பொண்டாட்டி காப்பாத்தி கொடுங்கக்கா, ப்ளீஸ்க்கா ப்ளீஸுக்கா.
ஏக்கா இது என்னக்கா காலையிலே கர்மமா கிடக்கு?
ஏய் ஏய் எல்லாரும் என்ன மட்டும் என்ன வாயை பொளந்து இப்படி பாக்குறீங்க? என்ன தடி பாக்குறீங்க?
யாட்டி நெட்டவள்ளி நல்லா தானே இருந்துச்சு, உனக்கு என்னட்டி ஆச்சு நெட்டவள்ளி?
ஏ குந்தாணி பொம்பளை, நான் நெட்டவள்ளியும் இல்லை குட்டவள்ளியும் இல்லை, நான் போன மாசம் செத்து போன சாந்திடி சாந்தி.
யா இப்ப சாந்தியா? எந்த சாந்தி தெரியல. ஏன் இழுச்சக்கா எனக்கு பயமா கிடக்கு இழுச்சக்கா. நான் இந்த மாதிரிலாம் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இழுச்சக்கா. ஏன்டி குசுப்பா எனக்கு பயமா தான் கிடக்கு. ஏக்கா பூசாரி எதுவும் கூப்பிடுவோமா?
நம்புற அளவு நம்புற அளவு வேலைக்கு ஆகுது ஆகுது வேலைக்கு ஆகுது அப்படி சத்தம் போடுவோம். ஏய் ஏய்
ஏ புசுப்பாக்கா எனக்கு இதுலயே ஒரு சந்தேகம் இருக்கு புசுப்பாக்கா. என்ன முட்டி சந்தேகம் நேரத்துல உனக்கு? எக்கா பேய் பிடிச்சவங்க எப்படி இந்த உடுக்கை இதெல்லாம் எடுப்பாங்க? சாமி ஆடுறவங்க தானே வந்து இதெல்லாம் எடுத்து வைப்பாங்க. என்ன பேய் அதுவே பேய் பிடிச்சி கோலம்லாம் போட்டு நெருப்பெல்லாம் பத்த வச்சிருக்கு. அதுவும் சரிதானே முட்டி, அவளே எல்லாத்தையும் பண்ணி வச்சிருக்கு. இது வந்து சாமியாரோட வேலை தானே.
ஐயப்பா கண்டுபிடிச்சிட்டாலுலே, விடக்கூடாது விடக்கூடாது, சந்தேகம் வந்துருச்சு சந்தேகம் வந்துருச்சு, விடக்கூடாது. ஏய் என்னங்கட்டி அங்க ஆராய்ச்சி போய்கிட்டு இருக்க? ஆராய்ச்சி கம்பு எடுத்து சுத்து சுத்தவா? ஏய் ஏய்
ஐயோ அக்கா புசுப்பாக்கா எனக்கு பயமா கிடக்குக்கா. ஏன்டி என்ன மட்டும் ஒத்தையில விட்டுட்டு ஆளுக்கு ஒரு தூண்ல ஏறிக்கிட்டீங்க. ஏன் இழுச்சக்கா என்ன ஓட்டு மேல ஏறிட்டு என்ன இட்டுட்டு போயிட்டே இழுச்சக்கா? ஏன்டி நீ ஏறி ஓடி வந்துட்டு எனக்கு பயமா கிடக்குடி புசுப்பா. ஏன் இழுச்சக்கா நான் ஏற முடிஞ்சா ஏறி இருக்க மாட்டேனா? ஐயோ எப்ப இவ பண்றதெல்லாம் பார்த்தா பயமா கிடக்கு. இப்ப என்ன செய்ய?
ஏய் ஏய்.
அம்மாவ கையில இருக்க உடுக்க என்ன நம்ம போன வாரம் பையனுக்கு விளையாடுறதுக்கு வாங்கிட்டு வந்து உடுக்க மாதிரியெல்லாம் கிடக்கு. இது நிவினுக்கு நான் வாங்கிட்டு வந்தேன்னு சந்தையில 20 ரூபான்னு சொல்லி நான் மல்லு கட்டி வாங்கி அந்த உடுக்கையில இவ கையில எப்படி இது வந்துச்சு? வாகோ இவ ஏதோ திட்டம் போடுறது இப்படி பண்றான்னு நினைக்கிறேன். இப்ப நான் கண்டுபிடிக்கிறேன், நான் கண்டுபிடிக்கிறேன். எம்மா தாயி, ஏ சாந்திமா, எதுக்குமா நீ இப்ப இங்க வந்திருக்க? உனக்கு என்னம்மா வேணும்?
என்னங்கட்டி பேய பார்த்தா பயந்து ஓடுவாலும் பார்த்தா இந்த புசுப்பா வந்து டீல் பேசிக்கிருக்கு டீலு. சரி இதுதான் சாக்கு, நமக்கு என்ன வேணும்னு எல்லாம் சொல்லி விடுவோம். ஏட்டி குந்தாணி பொம்பளை, நான் போன மாதம் என் வீட்டில் ஒரு இலை நிறையா பிரியாணி, கோழி, முட்டை, ஆடு, மீன் எல்லாம் வச்சுக்க சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன் பார்த்துக்க. திடீர்னு பார்த்தா என் தலையில் பேனு விழுந்து நான் செத்து போயிட்டேன் மட்டி, நான் செத்து போயிட்டேன். என்னால் முழுச்சா சாப்பிடவே முடியல பார்த்துக்க. நான் அதுலேருந்து ஏன் பேயா அலையுதேன். எனக்கு அப்போ அதே மாதிரி எனக்கு சிக்கன் பிரியாணி, கோழி கால் எல்லாம் வாங்கிட்டு வந்து வைக்கணும் பார்த்துக்க. நான் அதை பூரா திருப்தியாக உட்காந்து சாப்பிடணும் பார்த்துக்க. நான் சாப்பிட்டாதான் இந்த உடம்பை விட்டு போவேன், இல்லைன்னா இந்த உடம்பையும் சேர்த்து கூட்டிக்கிட்டே போயிடுவேன்.
ஐயோ பேயே, என் பொண்டாட்டி ஒன்றும் பண்ணிடாத, என் பொண்டாட்டிக்கு ஒன்றும் தெரியாது, என் பொண்டாட்டி ஒன்றும் பண்ணிடாத, என் பொண்டாட்டி எனக்கு வேணும்.
ஏன் எப்போ நட்டமாக்கு நம்ம மேலே எம்பிட்டு பாசம்.
ஓ அப்படி வாரியா நீ வலிக்கு வாட்டி வாட்டி நான் இப்போ எப்படி பிடிக்கிறேன்னு பார்ட்டி. ஏம்டி நெட்டவள்ளி மீன் குழம்புல மாங்காய் வச்சு போட்டால் உனக்கு ரொம்ப பிடிக்கும்லாட்டி?
ஏ புசுப்பாக்கா? ஆமா புசுப்பாக்கா.
நாடகம் மாட்டி ஆடுற நீ திங்கிறக்கு நாடகம் போடுதியோ நாடகம் நான் எப்படி கண்டுபிடிச்சேன் பாத்தியாமட்டி. இப்போ பாருட்டி என்னடா நான் உன் வழியில வந்து உன்னை சரி பண்ணுறேன் பாருமட்டி. சரி சாந்திமா, உன்னை கேட்டது பூரா நாங்கள் வாங்கி தரேன்னு சாப்பிட்டுவிட்டு இந்த வழியே பார்க்காம திரும்பி ஓடியே போயிடணுன்னு.
ஆ வாங்கி கொடுங்க வாங்கி கொடுங்க. சாப்பிட்டு நான் இந்த திசைக்கே வரமாட்டேன், ஓடிடுறேன். ஏன் எப்போ புரட்டாசி மாதம் கறி திங்க என்னெல்லாம் செய்ய வேண்டியதாக இருக்குது. கடைசியில் நல்ல வேலைக்கு கறி வாங்கி தரேன் சொல்லிவிட்டாலுவே நல்ல இன்னைக்கு ஒரு கட்டு கட்டிட வேண்டியதான்.
அதுக்கு முன்னாடி கொஞ்சம் பரிசெல்லாம் இருக்குமா, அதை வாங்கிக்க என்னம்மா. நெட்டவள்ளி புருஷர் அதை வாசல்ல கிடக்குற அந்த செருப்பையும் சீவக்கட்டையும் தூக்கிட்டு வரீங்களா?
எதுக்கு புசுப்பாக்கா?
நெட்டவள்ளி புருஷர் உங்க பொண்டாட்டி வேணுமா வேண்டாமா?
வேணும்க்கா.
அப்ப சொல்லுறதை செய்யுங்க, போய் எடுத்து ஓடியாங்க சீக்கிரம்.
ஆ எடுத்துட்டு வரேன்க்கா.
ஆ இந்த குந்தாணி என்னத்துக்கு போய் விளக்கு மாத்திரம் தூக்கிட்டு வர சொல்கிறா? ஒன்றும் புரிய மாட்டேங்க. ஓ ஒருவேளை இந்த கீழே இந்த குங்குமமாக கொட்டி கிடக்க அதை பூரா கூட்டி விட்டு நல்லா சுத்தம் பண்ணிட்டு இலைய போடுவான்னு நினைக்கிறேன். சரி யார் எப்படி போட்டால் தானே நமக்கு சோறு தான் முக்கியம். சீக்கிரம் எடுத்துட்டு வாங்கடி, பசி அதிகமாச்சுன்னா உங்களையவே முழுங்கிறேன் பார்த்துக்க. சீக்கிரம் கொண்டு வாங்க.
சாந்தியம்மா சாந்தியம்மா ஒரு 5 நிமிஷம் பொறுத்துக்கோங்க, இப்போ வந்துருவாரு நெட்டவள்ளி புருஷன் வந்துருவார், இப்போ வந்துருவாருமா, கொஞ்சம் 5 நிமிஷம் பொறுத்துக்கோங்க. யாட்டி குசு உனக்கு பயமா இல்லையாட்டி? இல்ல இழுச்சக்கா இல்ல. யாட்டி சுடிதார் கறிங்கன்னு இறங்கி வாட்டி, அவ சும்மா நடிக்கிறாமட்டி, இறங்கி ஓடி வா. ஏக்கா உண்மையா அக்கா சொல்ற? ஆமாட்டி, எனக்கு உதவி செய்ய வாட்டி. இந்த வாரேக்கா வாரே.
ஏக்கா இந்தாங்கக்கா.
யாட்டி சுடிதார் கறி தயாரா இருக்கே, பரிசு கொடுப்ப மாட்டி? ஆ கொடுப்பேன் புசுபாக்கா, நான் ரெடினே. ஆ அப்ப தொடங்குட்டி.
ஐயோ ஐயோ, எதுக்கிட்டு என்னை போட்டு அடிக்கிறீங்க? சுடிதார் காட்டி விட்டுட்டியா? புசுப்பாக்கா விடு, புசுப்பாக்கா என்ன எதுக்கு போட்டு அடிக்கிறீங்க?
நெட்டவள்ளி ஒன்னே அடிக்கலாம் மட்டி, உள்ள இருக்க அந்த சாந்தி பையன் அடிக்கிற மட்டி, அடிச்சாதான் மட்டி போகும்.
ஐயோ ஐயோ விடுங்கட்டி, அடி பொறுக்க முடியலட்டி, விடுங்கட்டி விடுங்கட்டி. ஐயோ ஐயோ, நான் தான் மட்டி நெட்டவள்ளி தான் மட்டி நெட்டவள்ளி தான் மட்டி.
ஏன் சும்மா இரு நெட்டவள்ளி, அடிச்சாதான் பேய் ஓடும்.
ஏ புசுப்பாக்கா பேயும் இல்லை ஒன்றும் இல்லை புசுப்பாக்கா, நான் தாக்கா நெட்டவள்ளி. புரட்டாசி மாதம் யார் வீட்லையும் கறி குழம்பு வைக்க மாட்டேங்கிறீங்களா, அதனால தாங்க போய் சொன்னேன். அடிக்காதீங்க அடிக்காதீங்க. ஐயோ தெரியாம பண்ணிக்கிட்டு அடிக்காதீங்க. ஏன் எப்போ கறி குழம்பு வேணாம் ஒன்றும் வேணாம், இந்த இடத்துக்கே நான் வரமாட்டேன். எக்கா விட்டுருக்கா.
ஏம்டி எங்க அவ ஆளை காணோம்? எக்கா போட்ட போல ஆளு பறந்துட்டாக்கா.